ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை வாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு லொக்கேஷன் வந்து அருமையான லொக்கேஷனு எங்கே வந்திருக்கு அப்படின்னா, நம்ம கோபியில் டிஎன் பாளையத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த டிஎன் பாளையத்தில் நம்ம வந்து சேனல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வந்து லொக்கேஷன் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேறு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போது நம்ம வேலை வாய்ப்பு செய்திகளை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஆற்றுல நடுவில் இறங்கி உங்களுக்காக ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவருமே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி வேறு வேறு லொக்கேஷன் வந்து உங்களுக்காக தேடி நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்காக ஒரு வேலை வாய்ப்புக்காக நான் வந்து இந்த மாதிரி வந்து சேனல் க்ரோத் ஆகணும்னு சொல்லி தான் நான் பண்ணி கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த லொக்கேஷனுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வந்து லொக்கேஷன் பார்த்துக்கங்க எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு லொக்கேஷன். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, நிறைய வந்து டிரைவர் வந்து வேகன்சி வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. பேட்ச் லைசன்ஸு அங்கே வந்து ஹெவி லைசன்ஸு ரெண்டுக்குமே உள்ள டிரைவர் வேகன்சி அதிகமாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. பெண் பணியாளருக்கு வந்து புதுசாக வேலைக்கு அனுபவம் உள்ள அனுபவம் இல்லாத இருவருக்குமே வந்து வேலைவாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. திருப்பூர் பனியன் கம்பெனியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா checking, helper, packing, tailor, Singer tailor, overlock tailor, padlock tailor இது எல்லாத்துக்குமே உள்ள வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கட்டிங்கில் கட்டிங் ரன்னிங் ஸ்டிக்கர் அடிக்கிறது, கட்டிங் லேப் அடிக்கிறது, கட்டிங் மாஸ்டர் இது எல்லாத்துக்குமே வந்து வேலைவாய்ப்புக்கு ஆள் கேட்டிருக்காங்க. பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருமே வந்து வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உணவு வந்து 3 வேளையுமே வந்து உணவு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அண்டு ரூமும் ஹாஸ்டல் வசதியும் 100% சேஃபாக வந்து ஹாஸ்டல் வசதியும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேலை வந்து டைலரிங் வேலை பழகிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து டைலர் வேலை வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ப்ளஸ்ஸு சேலரி கொடுத்து ப்ளஸ்ஸு சாப்பாடு ரூம் மூணுமே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்கேயுமே அமையாது. எந்த ஒரு சேனல்லையுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம Kathirabarna YouTube channel மூலியமாக தான் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து நிறைய வேலைவாய்ப்பு தகவல் மட்டும்தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படித்தவங்க வந்து நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த வந்து நிறைய பேர் வந்து விளம்பரத்துக்காக வந்து நம்ம எங்களுக்கு அந்த வேலை வாங்கி கொடுங்க, இந்த வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஹெல்ப்பர் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து காங்கேயத்தில் வந்துட்டு லேபர் வந்து கார் வாஷிங்க்கு வந்து லேபர் கேட்டகரி கேட்குறாங்க. 18 வயசுலேருந்து 25 வயசு வரலையும் கார் வாஷிங்க்கு அக்காமடேஷன் சாப்பாடு ரூம் ரெண்டுமே கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பாய்ஸ் வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கு இடமும் சமைக்கிறதுக்கு சிலிண்டரு, அடுப்பு, அரிசி, பருப்பு எல்லாமே கொடுத்துட்றாங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 12,000லேருந்து 15,000 வரலையும் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிண்டிங் ஆட்டோமேட்டிக் மிஷினில் பிரிண்டிங்க்கு வேலைக்கு ஆட்கள் கேட்குறாங்க. அங்கேயும் சேம் அதே கண்டிஷன் தான், ரூம் கொடுத்துட்றாங்க, அரிசி, பருப்பு, சிலிண்டர் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேம் இதே கேட்டகரி சேலரி தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட் வந்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்காவே நீங்கள் வேலை பழகிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவினாசி தெக்கலூரில் இயங்கி வரும் மிகப்பெரிய கம்பெனிக்கு வந்து பெண் பணியாளர்கள் அதிகமாக கேட்குறாங்க. அதே மாதிரி எம்ப்ராய்டிங் யூனிட்டுக்கு வந்து அதிகமாக ஆள் கேட்டிருக்காங்க. வயது வரம்பு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. எம்ப்ராய்டிங் வேலைக்கு திருப்பூரில் வந்து இது வரலையும் வந்து வயது வரம்பு யாருமே தேவையில்லைன்னு சொல்லிங்க. இந்த ஒரு கம்பெனியில் மட்டும் தான் சொல்கிறாங்க. எம்ப்ராய்டிங் வேலைக்கு வயது வரம்பே பார்க்கல, 50 வயசு வரலையும் 55 வயசு வரலையும் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு சேலரி வந்து ஒரு நாளைக்கு வந்து 900 ரூபா 1000 ரூபா வரலையும் எம்ப்ராய்டிங் வேலை கிடைக்குது. பெண் பணியாளர்கள் புதுசாக வேலைக்கு வர்றவங்க டைலர் பழகிக்கணும், இல்லை எம்ப்ராய்டரி வேலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம வீடியோவை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து மேலே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மேலேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலேயும் வரும். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேலை தேடுற ஒவ்வொருத்தருமே நம்ம Kathirabarna YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. நான் உங்கள் மூலியமாக ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கட்டும், சரிங்களா? நம்ம சேனல் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறது மூலியமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு இன்னொரு 4 பேருக்கு வந்து உங்களால் நான் வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு பயனுள்ள தகவல் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.